வணக்கம். படிப்பு, கல்வி. கல்வி வந்து ஒரு மனிதனை பண்படுத்தும், ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு கொண்டு வரும், உயர்வு தாழ்வு பார்க்க வைக்காது. அப்படிலாம் வந்து எல்லா தலைவர்களுமே அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லா தலைவர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வியினால் வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் ஏற்படும், மனிதன் வந்து ஒரு என்ன சொல்கிறது சிவிலைஸ்டு நிலைக்கு வருவான், அந்த ஒரு உயர்வு தாழ்வு இருக்காது, சமுதாயம் வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் போகும் அப்படின்லாம் வந்து எல்லா தலைவர்களுமே வந்து கல்வியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க மேடை போட்டு. இப்போ கவர்மெண்ட்டும் வந்து ஒரு லட்சக்கணக்கான ஒரு கோடிகளை வந்து கல்விக்கு ஒரு ஒரு வருஷமும் பட்ஜெட்டில் ஒதுக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வு மறையல. அப்புறம் வந்து படித்தவனை படிக்காதவனை விட படித்தவன் தான் வந்து ஃப்ராடுத்தனத்தில் வந்து நல்லா பிளான் போட்டு பிறரிடம் மாட்டாத அளவுக்கு ஒரு ஊழல் இதெல்லாம் நடக்குதுன்னா அந்த படித்தவர்களுடைய பங்கு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இப்போது மாணவர்களை எடுத்துக்கிட்டால் கூட இந்த படித்தவன் வந்து இந்த ஜாதி மதம் பார்க்கறது இல்லை, உயர்வு தாழ்வு பார்க்கறது இல்லை அப்படின்லாம் வந்து பேசும்பொழுது, ஆனால் மாணவர்கள் வந்து ஒன்பதாவது படிக்கும்போதே இந்த பத்தாவது மாணவனை வந்து ஜாதியின் பெயரால் அடிக்கிறது, பதினோராவது மாணவன் பன்னெண்டாவது மாணவன் அடிக்கிறது, இப்படிலாம் நம்ம நியூஸ் பேப்பரில் நிறையா பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பக்குவப்பட்ட மனிதன், ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு மனிதன் வந்து மற்றவர்களை ஏமாற்றி பணத்து மேலேயே குறியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம கண்கூடாக இந்த சொசைட்டியில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போது இந்த கல்வியினுடைய உண்மையான அந்த பிரயோஜனம் என்ன? உண்மையாக இது கல்வி தானா? இந்த கல்வியை நம்ம வந்து சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு நிலைமையை பார்க்கும்பொழுது இது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ இவ்வளோ லட்சக்கணக்கான ஒரு கோடிகளை கொடுத்து இந்த ஒரு பட்ஜெட்டை போட்டு இந்த கல்வி கல்வின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ இந்த கல்வியை வந்து ஏன் வந்து இந்த சமுதாயத்தை வந்து இன்னும் ஒரு மாற்றாமல் இருக்குது, இன்னும் ஒரு ஜாதி சண்டை, ஒரு மத சண்டை, ஒரு ஏமாற்றுதல், பித்தலாட்டம், இதெல்லாம் வந்து சமுதாயத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு. இது இது வந்து இப்போது கல்வியினுடைய ஒரு உண்மையான ஒரு நோக்கம் இது இல்லையா? இப்போ கல்வியை எப்படி மாற்றலாம் அப்படின்றது வந்து நம்ம யோசித்து பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் க ஸ்கூல் படிப்பு, அதுக்கப்புறம் காலேஜ் படிப்பு, அப்புறம் இதெல்லாம் படித்து கூட ஒரு பக்குவப்பட்ட பக்குவப்பட்ட நிலைமையில் இந்த சமுதாயம் வரல அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இது ஏதோ ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி, ஒரு கேப். அப்போ வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு சிந்திக்கப்பட வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.